Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நடங்க. அஹ், நிறைய பேரை நான் பார்க்கும்போது சொல்கிறீங்க, உங்களை பார்த்து நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோன்றீங்க. வாக்கிங் போகும்போது இந்த வீடியோவை பார்க்குறேன்றீங்க. பார்க்குறவங்க சும்மா இருக்காதீங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு காட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை சொல்லுங்கள். அதெல்லாம் நாங்கள் வீடியோவில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அஹ், இன்னைக்கு ஒரு சின்ன காரியத்தை குறித்து பேசலான்னு இருக்கிறேன். எதுன்னா, உடல் ரொம்ப பருமனாக குண்டா ஆயிடுச்சு அப்படி இருக்கக்கூடாது. ஆஹ் ரொம்ப குண்டாக நம்ம உடம்பு என்ன ஆகுன்னா ஆஹ் சீக்கிரத்தில் கவலையை ஏற்படுத்தும். ஏன்னா உடல் பருமனை சாதாரணமாக எடுத்துடக்கூடாதான். அது என்ன பண்ணுன்னா கவலை. ஏன்னா நம்ம வேலையை நம்ம செய்ய முடியாமல் ஆகிடும். யாரையாவது எதிர்பார்ப்போம், எதையாவது யாருன்னா உதவி செய்வாங்களா? அதனால தான் சொல்கிறோம், நடங்க, ஆரோக்கியமாக இருங்க. அது மாத்திரம் இல்லை, நமக்கு அந்த உடல் பருமன் அதிகரிக்க அதிகரிக்க ச உடம்புல பல வியாதிகள் வரும். ஆஹ் அதனால ஆரோக்கியம்ன்றது நமக்கு மட்டுமல்ல, அது நம்ம குடும்பத்தையும் சார்ந்தது. நான் ஆரோக்கியமாக இருந்தால் குடும்பத்தை பார்ப்பேன். பெற்றோர் ஆரோக்கியமாக இருந்தால் பிள்ளையை கவனிக்கலாம். பிள்ளை ஆரோக்கியமாக இருந்தால் தான் பெற்றோரை கவனிக்க முடியும். அதனால் நம்ம ஆரோக்கியம் நமக்கு தேவையானதாக இருக்குது. ரொம்ப சத்தே இல்லாமல் இருந்துடக்கூடாது. நார்மலாக எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்ற ஆகாரத்தை எடுத்துக்கலாம். அதற்கான பைபிள் வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தொன்று, குடியனும் போஜன பிரியனும் தரித்திரராவானாம். அதனால போஜன பிரியனுக்கு நீதிமொழிகள் இருபத்தி மூணு ரெண்டு சொல்லுது, தொண்டையில கத்திய வைன்னு சொல்லுது போஜன பிரியனுக்கு. ஆகவே அளவா சாப்பிடுவோம், ஆரோக்கியமா இருப்போம், நம்ம உடம்ப ஆரோக்கியமா காத்து கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுக்கு சொல்றேன். பாய்.